அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏப்பா தொட்டுக்குவான்னு கேட்டது தொட்டு நாக்கில் வைக்கதான்ப்பா. அம்மா வாங்கின கட்டிங்க இன்னும் அடிக்கலை. ஆனால் இவன் மூணு வாட்டி அடிச்சிட்டான். ஆஹா, இந்த கடையில் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் கேட்காம இவன்கிட்ட வந்து சிக்கிட்டேன் ஐயா. அதுவும் ஊறுகாய் மேட்டர்ல. அம்மா ஆஹா, ஒரே ஒரு வாட்டி ஊறுகாய் தொட்டதுக்கு நினைச்சு நினைச்சு அறைகிறான் ஐயா. அம்மா ஆஹா, ஒரே ஒரு வாட்டி ஊறுகாய் தொட்டதுக்கு நினைச்சு நினைச்சு அறைகிறான் ஐயா. ஏப்பா ஏப்பா சும்மா சும்மா அரைகிற? பின்ன என்ன காசு கொடுத்துட்டு அறைவாங்களா? தொட்டுக்கவான்னு தானே கேட்ட, ஏன் தொட்டு நாக்கில் வச்ச? ஆஹா, இவன் இன்னைக்கு முழுசுமே இதை தான் சொல்லிட்டு இருப்பான் போல இருக்க ஐயா. தெரியாமல் தொட்டு நாக்கில் வச்சுட்டேன். ப்ஷு, அம்மா பொய்யா சொல்கிற? நாக்குன்னு தெரிஞ்சுதானே அதில் நீ ஊறுகாயை வச்ச. ஆஹா, போதையிலையும் எவ்வளோ தெளிவாக போட்டு வாங்குறான். என் சரக்கை கொடுப்பா. நீ தொட்டு நாக்கில் வச்சியே அந்த ஊறுகாயை கொடுத்துட்டு உன் சரக்கை வாங்கிக்கோ. ஆஹா, தொட்டு நாக்கில் வச்ச ஊறுகாயை இப்போ யாருக்கிட்ட போய் நான் வாங்கியாந்து இவனுக்கு கொடுக்கறது? ஏப்பா ஊறுகாய் சாதாரண ஒரு பிரச்சனை, அதை ஏன்பா இவ்வளோ பெருசுப்படுத்துகிற? அப்பா மறுபடியும் அரைஞ்சிட்டானே ஐயா. ஊறுகாய் என்ன உனக்கு சாதாரண பிரச்சனையா? ஆஹா, அப்புறம் என்ன உலக பிரச்சனையாயா ஊறுகாய்? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.